அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான முருகர் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இந்த கோவிலுடைய வரலாறு, சிறப்பு, இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எந்த கோவிலை நம்ம இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துக்கு அருகில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு தான் நம்ம தரிசனம் செய்ய வந்திருக்கோம். அதனால கண்டிப்பாக இந்த கோவில் ஒரு அற்புதமான கோவில், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். அதனால நம்ம எப்படி வந்தாலும் அந்த பார்க்கிங்கில் நம்ம ஃபுல்லாக ஃப்ரீ தான். நம்ம அங்கே வண்டிங்களை பார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த பாதாள செம்பு முருகன் கோவில். இப்போது இன்னும் இங்கே பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 2021ஆம் ஆண்டில் தான் இந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற முருகருடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா 650 ஆண்டுகள் பழமையான முருகர் கோவில், சாரி முருகன் சிலைன்னு சொல்லப்படுகிறது. நம்ம உள்ளே போன உடனே பார்க்கும்போதே தெரியும் வேலைகள்லாம் நடந்துக்கின்னு இருக்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே நம்ம தரிசனம் செய்யறது 15 அடி உயரத்தில் சங்கிலி கருப்பண்ணசாமி தான் நமக்கு காட்சி கொடுப்பாரு. அவரை நம்ம முதல்ல தரிசனம் செஞ்ச பிறகுதான் நம்ம இந்த பாதாள செம்பு முருகனை நம்ம தரிசனம் செய்ய முடியும். அதே போல் முருகர் கோவிலில் சங்கிலி கருப்பண்ணசாமி இருக்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த சிறப்பு மிக்க இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலை சொல்லலாம். 15 அடி உயரத்தில் இந்த சங்கிலி கருப்பண்ணசாமி அமைந்துள்ளார். இது ஒரே கல்லால் செய்யப்பட்டது என்பது சொல்லப்படுகிறது, சரிங்களா? அதே போல் நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போது சாமியை தரிசனம் செய்கிற வரைக்கும் இங்கே அமைதியாக தான் நம்ம போயிட்டு சாமியை தரிசனம் செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே பல சித்தர்கள் வந்து இந்த முருகனை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த டைமில் பறவைகள், விலங்குகள், அனைத்து ஜீவராசிகளும் அந்த சித்தர்கள் வழிபட வர்றதால ரொம்ப அமைதி காத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ஜீவராசிகளே அமைதி காக்குதுன்னா இங்கே வர பக்தர்களும் சாமி தரிசனம் செய்யும் போது மிகவும் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது அந்த அளவுக்கு கூட்டம் நெரிசல் எதுவுமே இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்தது. அதே போல் நாங்கள் இந்த மதிய டைமில் தான் போனோம். ஒரு 12, 12:30 மணி டைமில் போனோம். அதனால கூட்டம் ரொம்ப ஓரளவுக்கு ஃப்ரீயாக போயிட்டு நாங்கள் முருகரை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமைதியான இடத்துல ரொம்ப அற்புதமாக நமக்கு காட்சி கொடுக்குறார் இந்த பாதாள செம்பு முருகன். சரிங்களா? கருவறையில் இருக்கிற முருகனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 16 அடி உயரம்னு சொல்லப்படுகிறது. அதே போல் அந்த 16 அடி முருகனை நம்ம தரிசனம் செய்யறதுக்கு நம்ம 18 படிகளை நம்ம கீழே கடந்து போகணும். சரிங்களா? அப்படி நம்ம 18 படிகளை கடந்து கீழே போனால் தான் நம்ம அந்த பாதாள செம்பு முருகனை நம்மளால் தரிசனம் செய்ய முடியும். அவருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த கோவில் இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அடுத்தபடியாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம சாமியை தரிசனம் செய்யலாம்.
அவன் கருணைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், பாதாள செம்பு முருகனை நீங்களும் தரிசனம் செஞ்சிருப்பீங்க. ரொம்ப அற்புதமான காட்சின்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா செம்புனால் செய்யப்பட்ட பாதாள செம்பு முருகனை தான் நம்ம இப்போ தரிசனம் செஞ்சோம். கோவில் நடை திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மதியம் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. அது அந்த மதியம் 2 to 4 இருக்குது பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டைமு. அது ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் நான் அந்த நம்ம சாமி தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகனுக்கு அடுத்தபடியாக இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலை சொல்கிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், குன்று இருக்கும் இடத்தில் எல்லாம் குமரன் இருப்பான். அப்படிதான் நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எந்த மலையா இருந்தாலும் அங்க முருகன் இருப்பார்னு சொல்லிட்டு. இந்த திருச்செந்தூர் கோவிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசம்னு சொல்லலாம். அதாவது நம்ம மலை ஏறி தான் நம்ம தரிசனம் செய்வோம் முருகனை காண. ஆனால் இந்த திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் நம்ம இறங்கி போய் நம்ம சாமியை தரிசனம் செஞ்சுட்டு பிறகுதான் நம்ம மேலே ஏறி வருவோம். அதே போல தான் இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலிலையும் நம்ம முதல்ல இறங்கி போயிட்டு நம்ம சாமியை தரிசனம் செய்யணும். பிறகு அவருடைய அருள் பெற்றதுக்கு பிறகு நம்ம மேலே ஏறி வரத்தா இங்கே அமைஞ்சிருக்கு. அதனால தான் திருச்செந்தூர் முருகனுக்கு அடுத்தபடியாக இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த கோவிலில் இந்த ஒரு விஷயமும் ரொம்ப ஃபேமஸுங்க.
அதாவது கருங்காலி மாலை, சரிங்களா? இந்த கோவில் 2021 தான் வந்தது. அதற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கருங்காலி கேள்விப்பட்டு இருப்போம், மாலையாகவும் போட்டு இருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸாக ஆனதுக்கான காரணம் இந்த பாதாள செம்பு முருகன் கோவில்னே சொல்லலாம். இந்த கோவிலில் இந்த கருங்காலி மாலையை சாமி மீது வச்சு அபிஷேகம் பண்ணி ஒரு சில யாகங்கள்லாம் பண்ணி நமக்கு பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க, சேல்ஸுக்கு விற்கிறாங்க. அதனால நமக்கு இந்த மாலையை நம்ம அணியும் போது கெட்ட சக்திகளாக இருக்கட்டும், மற்றபடி நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். நமக்கு நெகட்டிவ், அதாவது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜிலேருந்து நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பப்படுகிறது. அதனால் இங்கே வர பக்தர்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இங்கே வந்து இந்த கருங்காலி மாலையை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறாங்க. அதே போல் இந்த கருங்காலி மாலை வாங்கிறதுக்கு ஒரு சில சலுகையும் கொடுக்குறாங்க. அதாவது முன்னாள் இராணுவ வீரர்கள், அது அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கு இலவசமாகவே இந்த கருங்காலி மாலையை கொடுக்குறாங்க. அதே போல் இங்கே 2 மாலை இருக்குது. ஒன்று 6 mm, இன்னொன்று 8 mmனு சொல்லிட்டு. 6 mm பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸு, 8 mm பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸ். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கருங்காலி மாலையை நாங்கள் இங்கே நேரில் மட்டும்தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம், ஆன்லைன்லேயோ இல்லை மற்றபடியோ நாங்கள் எந்த ஒரு சேல்ஸுமே பண்ணுறதில்ல. அப்படி விளம்பரம் ஏதாவது படுத்துனாங்கன்னா அது எங்களுடைய கருங்காலி மாலை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது இந்த ஜலகண்டேஸ்வரரை நம்ம தரிசனம் செய்யலாம். அதாவது நீருக்குள்ளே இருக்குது, நாங்கள் போகும்போது நீர் இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா சிவன் நமக்கு வெளியவே தெரிஞ்சது, சரிங்களா? இங்கே ஜலகண்டேஸ்வரரும் இங்கே நமக்கு காட்சி தராரு. நாங்கள் சபரிமலை போயிட்டு வரும்போது தான் நாங்கள் இந்த கோவிலுக்கு போனோம். அதனால மேலே இருந்து சாமியை பார்க்குறாங்க பார்த்தீங்களா. எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களா கூட வந்த ஐயப்ப பக்தர்கள் தான். நாங்கள் பயணி பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் இங்கே வந்தோம், இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலில் தரிசனம் செய்யறதுக்கு. 650 ஆண்டு பழமைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த முருகரை திருக்கடையூர் சித்தர் தான் பார்த்தீங்கன்னா பஞ்ச லோகத்தால், அதாவது தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம், இந்த பஞ்ச லோகத்தால் செஞ்சிருக்காரு. அதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 1.5 அடி இருக்கும்.
திருக்கடையூர் சித்தர் யாருன்னா போகருடைய சிசியர்னு சொல்லப்படுகிறது. எப்படி போகர் வந்து பழனிமலையில் இருக்கிற நவ பாஷாணத்தால் செய்யப்பட்ட முருகரை வடிச்சாரோ அவருடைய சிசியர் அவரை மானசீக குருவா ஏற்றுக்குன்னு போகரை இவர் இங்கே வந்து அந்த பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட முருகர் சிலையை இங்கே வடித்து பூமிக்கு அடியில் வச்சு இவர் வணங்குறதா சொல்லப்படுகிறது. காலப்போக்கில் அது அப்படியே பார்த்தீங்கன்னா மறைஞ்சிடுது. பிறகு அந்த முருகர் சிலையை எடுத்து அந்த வம்சத்தில் வந்தவங்க மீண்டும் பூஜையை செஞ்சு இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் சிறப்பான பூஜைகள் செய்யப்படுகிறதா சொல்லப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு விபூதி பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த விபூதி 18 மூலிகையால் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அந்த மூலிகையால் பல வியாதிகள் பல நன்மைகள் எல்லாமே நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரிங்களா? அதே போல் இங்குள்ள முருகர் தனது வலது கையால் அபய முத்திரையும் இடது கையால் வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லப்படுகிற வேலையும் கையில் ஏந்தி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். பாருங்க, அன்றைய அலங்காரம் மிக அற்புதமான அலங்காரம்னு சொல்லலாம். எவ்வளோ சிறப்பாக நமக்கு காட்சி தராருன்னு பாருங்க. சரிங்களா? அப்படியே நம்ம கோவிலை தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்து அந்த ஜலகண்டேஸ்வரரை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அன்னதானமும் போடுறாங்க. நம்ம அன்னதானமும் நம்ம அங்கே சாப்பிட்லாம். அது டெய்லியுமே அங்கே சிறப்பான முறையில் அன்னதானம் செய்யப்படுகிறது. வேலைகளும் பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சரிங்களா? இன்னும் வேலை முடிஞ்ச பாடாக இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் அங்கே ஏதோ சிறு சிறு வேலைகள் நடந்துக்கின்னு இருக்குது. அதே போல் நன்கொடைன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம், கோவிலுக்கு கொடுக்கலாம். அங்கே உண்டியலோ அது போல் வேறு எந்த ஒரு இதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். அதே போல் இந்த சிறப்பு தரிசனம், பொது தரிசனம் அது போல் எதுவுமே கிடையாது. யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே தரிசனம் மட்டும்தான். இந்த கோவிலில் பிரபல அரசியல் தலைவர்களும் பிரபல நடிகர்களும் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போகிறதா சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு சில தொழிலதிபர்களும் வந்து சாமி தரிசனம் செய்யறதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் ரொம்ப பிரபலமாக ஆகின்னு வருது. நீங்கள் கண்டிப்பாக பயணி போனீங்கன்னா பயணியிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தான் இருக்கும். நீங்கள் போயிட்டு தாராளமாக தரிசனம் செய்யலாம். இந்த முருகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் திருக்கடையூர் சித்தரால் செய்யப்பட்ட பஞ்சலோக முருகர். இப்போ நீங்கள் பார்க்கறது கார்த்திகை தீபத்துக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுனாங்க. அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. சரிங்களா? திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தன்று அந்த மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்ட அதே நேரத்தில் இங்கும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி கோவிலுக்கு மேலே, அதாவது கோபுரத்தில் இந்த தீபத்தை போயிட்டு ஏற்றி வச்சாங்க.
அந்த டைமில் இங்கே பக்தர்கள் ரொம்ப பரவசமாக அந்த தீபத்தை தரிசனம் செஞ்சதாக சொல்லப்படுகிறது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது கோவில் கோபுரத்துக்கு மேலே இருக்கிற முருகர் பாதத்தில் வச்சு அந்த தீபம் ஏற்றப்படுகிறது. சரிங்களா? பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு காட்சின்னு சொல்லலாம். எப்படி நம்ம அண்ணாமலையார் தீபத்தை பார்க்குறோமோ அதே போல் இந்த தீபத்தையும் நீங்கள் தரிசனம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.